Welcome to Nammabilling software. இப்போ நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்பென்ஸ் செட்டிங்ஸ். எக்ஸ்பென்ஸில் கேட்டகரிஸஸ்ஸு டிஃபால்ட்டாக நாங்களே க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம். இது இல்லாமல் உங்களுடைய பிஸ்னஸுக்கு அடிஷ்னல் கேட்டகரிஸ் தேவைன்னா நியூ கேட்டகரி க்ரியேட் பண்ணிங்க. உங்களுக்கு என்ன கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரி நேமும் அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் ஆப்ஷனல் தான். வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொடுத்துட்டு சேவ் பண்ணால் உங்களுக்கு கேட்டகரி க்ரியேட் ஆகிடும். இப்போ ஒரு எக்ஸ்பென்ஸ் போட போகிறோம். ஸோ எக்ஸ்பென்ஸுக்கு ஆட் எக்ஸ்பென்ஸை கிளிக் பண்ணுறோம். எக்ஸ்பென்ஸ் டேட் என்றைக்குன்னு செலக்ட் பண்ணுறோம். என்ன கேட்டகரின்னு செலக்ட் பண்ணுறோம், எந்த டைப்புன்னு. எக்ஸ்பென்ஸ் ஃபார் எதுக்காக, இப்போ பெட்ரோல் செலக்ட் பண்ணால் பெட்ரோல் யாருக்காக, என்ன ரீசன், ஸோ பேமெண்ட் டைப் எப்படி கொடுத்தோம், எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தோம், எந்த மாதிரி கொடுத்தோம், வேறு ஏதாவது டீட்டெயில் இருக்கா, இதெல்லாம் செலக்ட் பண்ணி சேவ் பண்ணால் எக்ஸ்பென்ஸ் க்ரியேட் ஆகிடும். ஸோ டெய்லி எக்ஸ்பென்ஸை பார்க்கலாம் அதில்.